கருணாநிதிக்கு.
அக்கா, வர எலெக்ஷன்ல யாருக்குங்க ஓட்டு போட போறீங்க? யாருக்கு?
விஜய் சார்.
விஜய். யாருக்குண்ணா ஓட்டு போட போறீங்க? யாருக்கு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின். Okay okay okay. அண்ணா நீங்கண்ணா?
நான் தலைவர் தான் போடுவேன்.
தலைவர்னா?
உதயசூரியன்.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா, வர எலெக்ஷன்ல யாருக்குண்ணா ஓட்டு போட போறீங்க? விஜய். அண்ணா நீங்க?
நான் DMK.
DMK. சரி. ஐயா நீங்க?
ADMK.
ADM. சரி, thanks. அண்ணா நீங்க?
நான் DMK தானே.
DMK. சரி, thank you. அதனால வர எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேளுங்க.
DMK தான்.
DMK. இல்ல, வர எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நாங்க TVK தான் ஜி.
டிவி.
தலைவர்.
அண்ணா நீங்க?
யூனிஃபார்ம் ஜி நான் சொல்லக்கூடாது.
சொல்லுங்க ஜி.
ஜி கம்முனு இல்ல இல்ல யூனிஃபார்ம் ப்ரோ, தளபதிக்கு தான் ப்ரோ. TVK தான் கன்ஃபார்ம்.
வர எலெக்ஷனுக்கு யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க?
என்ன கூட்டணி நல்லா முடிஞ்சு பண்ணுவாங்க சொல்லலாம். யார் எதிர நிக்கிறாங்க, யார் எப்படி இருக்காங்கன்னு சொல்லு.
இல்ல, இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஒரு இவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு ADMK, DMK, TVK இந்த மூணு.
இப்போ தற்போதைக்கு நமக்கு ஏடிஎம்கே ஒன்னா இருந்தா நல்லா இருந்திருக்கும், ஏடிஎம்கே தான் இருந்தாங்க. இப்போ பிரிஞ்சிருக்கிறதுல கொஞ்சம் சிரமமா இருக்கு. வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ஏடிஎம்கே தான் போடுவோம்.
ADMK.
தம்பி, நான் வந்து ப- பரம்பரை அதிமுகக்காரன். எம்ஜிஆருக்கு பத்து நாள் சாப்பாடு பரிமாற இருக்குவேன். தன் தரையில உட்காந்து சாப்பிட்டவர். எழுபத்தி ஏழுல முதல் முதலமைச்சர் வந்து டி ராமச்சந்திரன், பாண்டிச்சேரி ராமச்சந்திரன். அப்புறம் தான் எம்ஜிஆர்.
சரி.
அந்த காலத்துல இருந்து நான் அவர்கிட்ட ரொம்ப விசுவாசமா உள்ளவன். இருந்தாலும் அந்த ஒரு பழக்க வழக்கம் எனக்கு நெறிமுறை உள்ளதால. ஆனா கலைஞர் நல்ல மனுஷன் தான். இப்ப இந்த ஆட்சி சரியில்லை, அவ்வளவுதான்.
சரி, நீங்க யாருக்கு யாருக்கு இப்போ ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
ரெட்டலைக்கு தான்.
ரெட்டலை.
ரெட்டலைக்கு தான்.
வர எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நல்லாட்சி பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
நல்லாச்சுன்னா இப்ப இனி இப்போ உங்களோட மைண்ட் செட்ல ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது யார் வந்தாலும் நல்லபடியா செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஓகே, இப்போ நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க? இப்போ
விஜய்க்கெல்லாம் போட முடியாது.
அக்கா, வர எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட போறீங்க? ரெட்டலை. சரிக்கா, நன்றி. வர எலெக்ஷன்ல யாருக்கு நான் ஓட்டு போட போறீங்க?
DMK, DMK, DMK. Stalin தான், மு க ஸ்டாலின் தான் சிஎம். அவரு தான்.
ஓ, thanks. அண்ணா, வர எலெக்ஷன்ல யாருக்கு நான் ஓட்டு போட போறீங்க?
விஜய்க்கு தான்.
விஜய். வர எலெக்ஷன்ல யாருக்கு நான் ஓட்டு போட போறீங்க?
விஜய்க்கு தான் போடலாம்.
விஜய். வர எலெக்ஷன்ல யாருக்குமா ஓட்டு போட போறீங்க?
எங்களுக்கு என்ன சொல்றது, யாருக்கு ஓட்டு போட்டாலும் எங்களை என்ன செய்யறாங்க, ஒண்ணுமே செய்யல.
இப்போ புதுசா ஒரு கட்சி வந்திருக்கலாமா, டிவிக்கு விஜய் ஆரம்பிச்சாரு இல்லையா? அதனால DMK, ADMK, TVK மூணு கட்சி வந்திருக்கு. அதனால நீங்க அந்த மூணு கட்சியில யாருக்கு போட போறீங்க?
அத நாங்க என்ன சொல்றது,
அப்ப எங்க மனசுக்கு யாருக்கு பிடிக்குதோ அப்ப போடுவோம்ப்பா கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன்,
கட்சியை விட இது புதுசா ஒருத்தவங்களை கொண்டு வர்றது நல்லதுன்னு தான். ஆனா எங்களுக்கு மனசுக்கு படுது. அது எலெக்ஷன் டைம்ல எங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பா போடுவோம்.
யாருக்கும் ஓட்டு போட்டாலும் எங்களுக்கு என்னன்னா மக்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதாவது செஞ்சா பரவாயில்ல.
செய்யறவங்களுக்கு நாங்க செய்வோம்ப்பா. எங்களுக்காக ஒரு
நகை விலையை குறைக்க மாட்டாங்க. அதுதான் பெரிய கஷ்டம்.
ஆமா, எங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாத நாங்களாம் வந்து வேலைக்கு போயிட்டு போறோம்ப்பா நாங்க.
சரி சரி.
ஏன்னா யாருமே எங்களுக்கெல்லாம் இல்ல, இல்லாதப்பட்ட நாங்க புருஷன் இல்ல, புள்ள இல்ல, யாரும் இல்லாத நாங்க எங்களுக்கு ஒரு உதவி செய்ய செஞ்சாக்கா கண்டிப்பா நாங்க செய்வோம்ப்பா.
யாரு வந்தாலும் விலைவாசியை குறைக்க சொல்லுப்பா, அவ்வளவுதான்.
ஏழைங்களுக்கு உதவி செய்யணும்ப்பா. எனக்குன்னு மட்டும் இல்ல, எவ்வளவு பேர் என்ன மாதிரி ஏழைங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவி செஞ்சாக்கா கண்டிப்பா நாங்க போடுவோம்ப்பா. ஓட்டு.
சரி, நன்றிம்மா.
சரியா.
என்ன ஒரு எலெக்ஷன்ல யாருக்கு நான் ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நாங்க எப்பயுமே திமுகவுக்கு தான் போட்டுட்டு இருந்தோம். இந்த வருஷம் கொஞ்சம் மாத்தி போடலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம்.
யாருக்கு நான் போடலான்னு இருக்கேன்?
அது இன்னும் இது வரைக்கும் தெரியல. வா- வாக்குறுதியை பொறுத்து தான் இருக்கு. மக்களுக்கு வந்து வாக்குறுதி தானே முக்கியம்.
இப்போ புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா விஜய், டிவிகேன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சிக்கு போலான்னு ஐடியா இருக்கு?
இது வரைக்கும் இல்ல.
வர எலெக்ஷன்ல யாருக்கு நான் ஓட்டு போட போறீங்க?
ஓட்டு இதே இல்லை.
நான் உங்களுக்கு டிவி.
டிவிக்கு.